நண்பர்களே, நமது YouTube சேனலுக்கு இறை சிந்தனை உள்ள ஏதோ ஒரு காலகட்டத்தில் அரசனாய் பிறந்த உங்களை வரவேற்கிறேன். இந்த நன்னாளில் நம்மை போற்றும் ஒரு ஆழமான மற்றும் அற்புதமான புராணத்தை பற்றி பேசப் போகிறோம். கல்கி அவதாரம் எங்கு பிறப்பார் என்பது அனைவருடைய சிந்தனையாக இருக்கக்கூடும் என்பது எமக்கு தெரியும். நன்றாக நினை வைத்துக் கொள்ளுங்கள். இறை என்பது நாம் அனைவரும் தான் சித்தர் அரும்பாடி சித்தர் தெரிவித்துள்ளார்.
சரியாக சித்தர் மாணிக்க விரைய சம்போவர்ண சிவவாக்கியர் கூறியது படி பக்கம் இருபத்து ஒன்பதில் சரியாக நான்கே வரியில் முடித்துவிட்டு சென்றுவிட்டார். கல்கி அவதாரம் எப்பொழுது பிறப்பெடுக்கும் என்பதைப் பற்றி. யாதுண்டு மானுண்டு மத்திய நெற்களஞ்சியத்தில் வளர்பிறை அன்று முக்க கடல்கள் சூழ்ந்த நதிப் படுகையில் பிறப்பெடுப்பான் அந்த எமகாதகன்.
அதாவது நதிக்கரையோரம் அருகில்தான் அவர்களது பிறப்பு இருக்கும். அதாவது அவர்களுடைய வீடு இருக்கும் மற்றும் அவர்களுடைய கூட பிறந்தவர்கள் ஐந்து பேராக இருப்பார்கள். அதிலும் ஒரு பெண்ணும் பிறக்கும். அந்த எம்பெருமான் ஈசன் வந்து அந்த கல்கியை வழிய அனுப்பி வைத்தார் சொர்க்கத்திலிருந்து என்று அதில் அந்த பாட்டின் அர்த்தம் கூறுகிறது. மக்களின் நன்றாக புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். கல்கி என்பது ஒரு கற்பனை கதை அல்ல, அது நிஜத்தில் நடக்க இருக்கும் உண்மையான ஒரு வாக்கியம், ஒரு வாக்கு. அனைவரும் இறையை ஒரு பொழுதும் விடாமல் வழிபட்டு கொண்டே இருங்கள். கல்கி இப்பொழுது துன்பத்தில் இருக்கிறார். அவருக்கு மிகவும் கொடுமையான காலங்கள் சென்று கொண்டிருக்கிறது. அதாவது ஏழரை சனி அவரை பிடித்துள்ளது. எனவே அனைவரும் அவருக்காக பிரார்த்தனை செய்து கொண்டிருங்கள். காலகட்டங்களில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் பல செய்திகள் உண்டு, அதையெல்லாம் சொல்லி நேரத்தை வீணடிக்கவில்லை. இறையை ஒருபோதும் விடாதீர்கள். அந்த மந்திரத்தை கூறிக்கொண்டே இருங்கள். இந்த நிலையை மந்திரத்தை விட்டுவிடாதீர்கள். கூடிய சீக்கிரம் வருவார், வருவார். நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.